வெள்ளம் மற்றும் மண் சரிவு மனித உணர்வுகளை, உடைமைகளை, உழைப்புக்கள் என அனைத்தையும் புரட்டி போட்டிருந்தது. பாதிப்புற்ற பிரதேசங்களுக்கு விஜயம் செய்து தங்கள் உடல் உழைப்புக்களை தியாகம் செய்த சகோதரர்களை நினைவு கூர்ந்தவனாக.
S L T J மாளிகாவத்தையிலேருந்து வரோம். நாங்கள் வந்து puttalam மாவட்டம். நம்மளோட தொண்டர்கள் அணி ஒரு இருநூறு முந்நூறு பேர் மட்டும் சேர்ந்து ஆளுக்கு இந்த இந்த கலை ஃபீல்டில் நம்மளை வேலைக்கு இறக்கிக்கிறாங்க. அப்போது நாங்கள் வந்து ஒவ்வொரு வீடாக அவங்க பதிஞ்ச ஆட்களுக்கு வந்து நாங்கள் அந்த வீட்டில் உள்ள வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் நம்மளோட இது சார்பாக. இப்போ ஒரு வீட்டை முடிக்கிட்டு தான் நம்ம வீட்டுக்கு போயிட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும். காலி டிஸ்ட்ரிக்ட் wellampitiya இருக்கிறோம். nabaviyya பல சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நீரில் அதை மூழ்கிய மக்களுக்கு பலவிதமான அதாவது அதாவது அவர்களுக்கு மிகவும் கஷ்டமான நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் வந்து இப்போ அதாவது wellampitiya ஒரு வீட்டை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சாமான்களுமே அப்படியே மோசமான நிலைமை இருக்கின்றது. ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது எங்களுடைய beruwala ஷேഖ் நாயகம் அவர்களுடைய மாபெரிய ஒரு வேலை திட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் இந்த விடயத்திலே தன்னுடைய கரிசனத்தை மக்களுக்காக வேண்டி உதவி செய்து கொண்டிருக்கின்றார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். M F C D அமைப்பு நிறுவனத்திலிருந்து கொழும்பில் ஏற்பட்ட, அதாவது குறிப்பாக wellampitiya பிரதேசத்தில் ஏற்பட்ட இந்த வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளை அவர்களுக்கு உதவி செய்து சுத்தப்படுத்தி அவர்களுக்கு உண்டான வசதிகளை செய்து கொடுக்கும் முகமாக வந்திருக்கும் puttalam பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் சிலரை நீங்கள் இப்போது கா காண்கிறீர்கள். அவர்கள் எனது வீட்டுக்கு இன்று வந்து எனக்கு பல உதவிகளை, அதாவது இந்த பொருட்களை எல்லாம் அலங்கோலமாக இருக்கும் எனது வீட்டை சுத்தப்படுத்துவதற்காக எனக்கு உதவி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் அவர்களிடம் கேட்பது, நீங்கள் எல்லோருமே படித்த தொழில் பார்க்கும் இளைஞர்கள், இன்றைய காலகட்டத்திலே நீங்கள் தொழில் பார்த்து கொண்டே இந்த அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கத்தோடு, அதாவது எந்தவித இன மத பேதமும் இன்றி நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இப்போது அநேகமாக இந்த இரண்டு வார காலமாக இவ்வாறாக பல இளைஞர்கள் இலங்கையின் பல பாகங்களிலும் இருந்து இங்கு வந்து பலருக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எனக்கும் இப்போது இவர்கள் உதவி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நான் கேட்பது, இப்படி உங்களது தொழில், உங்களது இருப்பிடம் எல்லாவற்றையும் விட்டு எங்கோ இருக்கும் எங்களுக்காக, அது இலங்கை நாட்டிற்குள் தான் என்றாலும் உங்கள் இருப்பிடத்திற்கும் எங்களுக்கும் இடையிலே கனத்த உறவு இருக்கிறது. இப்படி வந்து இப்படியான உதவிகளை செய்ய வேண்டும் என்ற உணர்வு உங்களுக்கு இப்போதெல்லாம் ஏன் வந்தது, எப்படி சொல்லுங்களேன்?
இதே போல் நான் நாளைக்கு எங்களுக்கு நடக்குமோன்று நிச்சயம் இல்லை.
ம் ம்
எங்களை இலங்கை நாட்டவர்கள் என்ற வகையில் யாராக இருந்தாலும் எங்களுக்கு உதவி செய்ய கொண்டு ஒரு மனப்பான்மை கலவை கவலை எங்களுக்கும்.
ம்
எங்களுக்கு இனிமேல் நடந்தால் நாளைக்கு நீங்கள் வரைக்கிற அந்த வகையில் எங்களுக்கு செஞ்சு செஞ்சு கொடுக்கணும். உங்களோட கஷ்டத்தில் இருப்பீங்க, கஷ்ட கவலைத்தில் அதே நாங்களும் பங்கு பங்கு கொள்வோம்.
உங்களோட பேர் சொல்லிடுங்களேன்.
ஜஹீர்.
நீங்க?
நான் ஃபஸ்ட்டு
ம்
உண்மையிலேயே இந்த மக்கள் வந்து மிச்சமே கஷ்டப்படுறாங்க. நாங்கள் டிவியில் மீடியாஸில் அதில் இதில் பார்க்கத்தேம்பாங்க. எல்லாரும் வந்து நேரடியாக வந்து பாருங்க. நேரடியாக வந்து பார்த்து இந்த மக்கள் படுற கஷ்டத்தை நீங்கள் உணர்ந்து உணர்ந்து அவங்களுக்கு உங்களால் ஏண்ட உதவி, எங்களை பண வசதியெல்லாம் அவங்க கேட்கல, சதுர உதவியாக தான் நாங்கள் இப்போ வந்திக்கிறோம். அது மாதிரி நீங்களும் வந்து உதவி செய்யுமாறு எல்லார்ட்டையும் நான் தாழ்மையாக தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
சொல்லுங்க.
பெருசாக சொல்ல ஒன்றும் இல்லை, எல்லாம் எல்லாருக்கும் விளங்கும். எல்லாம் கொழும்புல பெருசாக எல்லாருக்கும் காட்டப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாவுக்காண்டி நான் வந்து இந்த சேவையை செய்கிறோம்.
உங்களோட பேர் சொல்லிடுங்க.
என்ன முகமது முஃபா.
நான் வந்துட்டு darul hasanath வந்தீங்க. இப்படி நூ நூறு நூற்றி பத்து பேர்கிட்ட வந்தீங்க. இங்கே வந்து வந்துட்டு பார்த்தா நிறைய பேர் மிச்சம் கஷ்டப்படுறாங்க. நாங்கள் எங்களால் வேண்டிய உதவிகளை செஞ்சுட்டு வரோம். பொருளாலையும் எங்களோட நாங்கள் எங்களால் வேண்டிய ஹெல்ப்பை பண்ணிட்டு வரோம். அதை வந்துட்டு இங்கே பார்த்தா மிச்சம் வந்துட்டு தங்களோட உடமையை இழந்திருக்காங்க. இவங்க வந்துட்டு திருப்ப ஈஸ்வரன் மிச்சம் கஷ்டம்.
நான் தக்கி, negombo பலகத்துறை எனதூர். நாம் தற்போது rcc நிறுவனத்துடன் இணைந்து wellampitiya polwatta பகுதியில் சுத்திகரிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். gothattuwa பகுதியில் பல வீடுகளை எம்மால் ஏற்கனவே சுத்தம் செய்து பழைய நிலைக்கு கொண்டு வர முடிந்தது. நான் ஏஎல் படித்து கொண்டிருக்கின்றேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடல் ரீதியாக எம்மால் முடிந்ததை செய்து உதவியதில் மிகவும் திருப்தியாக உணர முடிகின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
எங்களுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்புண்டாக்கா அவங்களோட பிரான்ச்சு நாங்கள் புழுதிவயல் பிரான்ச்சுன்னு சொல்லி இயங்குறோம். அவங்க எதுக்கு கூப்பிட்டாலும் நாங்கள் அது அவங்களோட கொள்கை கொள்கை விஷயத்துலையும் சமூக சேவை விஷயத்துலையும் அவங்களோட சேர்ந்து பங்களிப்பு செய்யுது. இவங்களை தொண்டர்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. நாங்கள் பத்து பத்து பேராக எங்களை ஊர்லேருந்து கட்டம் கட்டமாக வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஆஃபீஸால் சொல்கிற வீட்டுக்கு போய் அந்த வீட்டை அவங்க இருக்கக்கூடியதாக சுத்தம் பண்ணி கெமிக்கல் பண்ணி எல்லாம் செய்கிறோம்.
பாகுபாடெல்லாம் இல்லை. அங்கே வந்து யார் சிங்கள முஸ்லீம் தமிழ் யார் பதிஞ்சாலும் நேற்று நிவாரண பணியில் ஃபுல்லாக ஈடுபட்டேன். இன்றைக்கு களை ஃபீல்டு.
அதாவது ஒழுங்குபடுத்துவதற்கு சுத்தப்படுவதற்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இன்னும் ஒரு இளைஞர் காணப்படுகிறார். அவரிடமும் நான் கேட்க விரும்புவது இதுதான். அதாவது இப்போதுள்ள இளைஞர்களுக்கு இந்த மாதிரி உதவ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்திருக்கிறது. முன்பு இப்படியெல்லாம் இல்லை. எல்லா பகுதிகளிலும் இருந்து வந்திருக்கிறார்கள். நீங்கள் கூறுங்கள் உங்கள் பேரை.
முகமது அசீம்.
ம்
நம்ம ஊரில் இந்த பார்க்கற டிவிலெல்லாம் கவலைப்பட்டேன் தான். ஆனால் நேரடியாக வந்து பார்த்தா தான் அதில் இது விளங்குது.
ம்
ஒவ்வொரு வீட்டில் எவ்வளோ கஷ்டத்தில் இது கொண்டு வீடு வச தங்க இடம் இல்லாமல் படுக்க இடம் இல்லாமல் எவ்வளோ சேதம், சாமான்களும் எல்லாம் ஒரு பெரிய கவலையை உண்டாக்குது பார்வையிடுறது.
ம் ஆம், அதாவது உண்மையாக சொல்ல போனால் எல்லோருக்கும் பொருள் வசதி, வேறு ஏதும் உணவு வசதி அப்படியெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று தான் அநேகமாக பலர் நினைப்பார்கள். ஒரு அனர்த்தம் நிகழ்ந்தால், வெள்ளம் நிகழ்ந்தால் அவர்கள் அநேகமாக நினைப்பது நாம் அரிசி சீனி பருப்பு இதுகளை கொடுத்து விட்டால் அவர்களுக்கு போதும். ஆனால் இப்படிப்பட்ட தேவைகளும் இருக்கின்றன. பொதுவாக அந்த வகையிலே எல்லா பரிபூர்ணம் எனக்கு இருந்தாலும் இந்த அதாவது இந்த உழைப்பு, உடல் உழைப்பு மூலமாக எங்களது வீடுகளை சுத்தப்படுத்துவதற்கான தேவைகள் இருக்கின்றன. எங்களால் தனியே செய்ய முடியாது. எனவே இந்த வகையான உதவிகளும் இப்போது தேவைப்படுகின்றன என்பதை மற்றவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டவர்களது வீடுகளுக்கு நேரில் சென்று ஒருமுறை பாருங்கள். அவர்கள் இறந்த பிறகு போய் அஞ்சலி செலுத்துவதற்கு அல்லது துக்கம் விசாரிப்பதற்கு என்று போக வேண்டாம். இருக்கும் போது போய் ஒரு சிறிய உதவியை, பணம் அல்ல, பொருள் அல்ல, உங்களது ஒரு வார்த்தையால், உங்கள் உடல் உழைப்பால் அவர்களது ஒரு பொருளை ஒரு மே ஒரு இடத்தில் வைத்திருப்பார்கள், அதனை ஒழுங்குபடுத்தி கொடுங்களேன். அப்படியான உதவிகளை கூட செய்யலாம் தானே என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
வீட்டில் களவு இது போச்சுன்னு சொன்னாக்க சும்மா தேவையில்லாமல் நம்மளை பற்றி கதையை வெளியே விடுவாங்க. அதுக்காக நாம் சொல்லிக்கிறோம், நாங்கள் வேலை செய்ய வேலை செய்ய எங்களோடய நீங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஆள் நிற்கணும். எங்களோட வேலை முடிஞ்சு நாங்கள் வெளியாக மட்டும் நீங்கள் எங்களோட தான் நீங்கள் நிற்கணும் அப்படின்னு சொல்லி எங்களோட ஹெட் ஆஃபீஸால் சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இப்போ நாங்கள் இப்போ செய்ய போச்சல ஒரு ஒரு பதினோரு மணி இப்போ மூணரை நாலு மணியாக ஒரு ஒரு சாப்பாடு தண்ணி கூட இல்லாமல் ஒரு ஆம்பளத்தோண எல்லாரும் வீட்டில் போயிட்டு வேலை செஞ்சு போட்டு வரோம்.